Sri Lanka schön.
Wundervoll, Ja, wundervoll.
Sehr schön, ja.
Kann man so viel an.
Germany, oder? Alle Leute.
இந்த நாகதோஷம் சம்பந்தமாக பல்லாயிரக்கணக்கான அம்பாளுடைய அடியார்களுக்கு
தங்கி நிற்கலாம். வேறு வேறு நாள்கள் வேறு வேறு விஷயங்களுக்கு ஃப்ரீ தான் எல்லாம்.
வணக்கம், Paliny Samayal & Vlog. இதில் நாங்கள் நயினாதீவு நாகபூசணி அம்மன்ற கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே போய் நின்று அங்கே ஒரு நாள் தங்கி நாகதோஷம் எப்படி செய்கிறன்றதை நாங்கள் பார்த்து இதில் வீடியோ எடுத்திருக்கிறோம். நிறைய பேருக்கு இது தெரியாது எப்படி நாகதோஷம் செய்கிறேன்ட்டு.
நயினாதீவு கோயிலாண்டை தங்கி இருந்து நாகதோஷம் எப்படி கழிக்கிறன்றதை காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்த போட்டு மணைக்க போகிறாங்க. இங்கே தான் இது வேற போது இதை எடுக்கணும். இப்போ நாங்கள் ரூமுக்கு போகிறோம் பாருங்க. இது அன்னதான மடம் இருக்குது. இங்கே வந்து எவ்வளோ அடியார்கள் வந்தாலும் தொடர்ந்து அன்னதானம் இருக்கும். தந்தவே பார்ப்போம் எப்படி ரூம் இருக்குது. லைட்டை போடுங்கோ. அது வேற எங்கேயோ எடுக்குது, வானத்தை எடுக்குது. அடே நீ கீழே போனாலும் தெரியாது. 381. ஐயோ எங்களை கொண்டு தாங்க, வடிவானதா எடுங்க பார்த்து. ஊத்தையா இருக்குது.
போடணுமா? கடவுளே காப்பாத்து. இதுக்கு படியில ஏறி இருக்கலாமா? இல்ல இல்ல, நான் சொன்ன இறக்கி விட்டுருவீங்கம்மா. வேற நல்லா இருக்கு. என்ன கடலுக்கு குளிச்சு குளிக்கணும் போல இருக்கு. அங்க கோயில் தெரியுது. அணைக்க அடுத்த போட்டு அணைக்க போறான். இங்கதான் இது வேற போது இதை எடுக்கணும். ஏன்னா இப்படி பாஞ்சு அங்கால போக போறீங்க? அப்படித்தான் வருது. ஓ இருக்கலாம், நான் விட மாட்டாங்க. என்ன மேய்த்துறாங்க கார் தான் ஏத்தலாம். என்ன உங்களுக்கு கொஞ்சம் போட்டோட விட்டுட்டாங்க, கொஞ்சம் பேரோட வலிக்கிட்டு போட்டு.
இதுதான் நெடுந்தீவு போட் எடுக்கிற இடம். நெடுந்தீவு. 20 நிமிஷம் கடல்ல. இப்போ நயினாதீவு தெரியுது கோயில். இது விளையம் நயினாதீவு. வா என்னது விக்னேஸ்வரா, துவாரகை, தாரணி. ஒவ்வொரு போட்டுக்கும் ஒரு பேர் இருக்கு. நயினாதீவு. நயினாதீவு உங்களை வரவேற்கிறது. இந்த அழகை பார்க்கறதுக்கு இவ்வளவு கொடுத்து வச்சிருக்கு பாருங்க. நயினாதீவுக்கு பஸ் போகும்.
ஓ தெரியுது இல்லை தான் எங்கட கண்ணுக்கு தெரியும். மீன்கள் எல்லாம் ஓடினா கண்ணுக்கு தான் தெரியுது. இருந்து நயினாதீவுக்கு வரும் சரியா 4 மணி, 4 மணியில். கடவுளே, ஐயோ அம்மா. ஆ ஓ ஓ ம்
போய் வச்சுட்டு ரூமுக்கு வச்சுட்டு சாப்பிடுவோம்.
அங்கே இன்றைக்கு நயினாதீவில் தங்கி நின்று தான் ஒரு பூசை ஒன்று செய்ய போகிறோம். நயினாதீவு கோயில், நயினாதீவு கோயிலில் இன்றைக்கு தங்கி இருந்து நாகதோஷம் எப்படி கழிக்கிறன்றதை காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாருக்கும் தெரியாது, ஆனால் நாகதோஷம் இருக்கிறாக்கள் வந்து நின்று தங்கி செய்கிறது தான் சிறப்பாம். இதில் தான் ரூம் எடுத்து நாங்கள். ரூம் எல்லாம் ஃப்ரீ தான் உங்களுக்கு.
இப்போ நாங்கள் அதில் நிர்வாகத்திட்ட கதைச்சிட்டு எங்கே போகணும் என்ன செய்யணும் என்றதை அதில் கதைக்க போகிறோம். கதைச்சிட்டு எப்படி நாகதோஷம் கழிக்கிறது என்ன மாதிரிலாம் செய்யணுமென்றதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியாதானே, அப்போ இது எல்லோரும் தெரிஞ்ச ஆக்களுக்கு பிரச்சனை, தெரியாத ஆக்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எப்படி நாகதோஷம் கழிக்கிறன்றது. நாகதோஷம் இருக்கிற ஆக்கள் வந்து முதல் நாளே நின்று தங்கி நின்று செய்கிறது மிக்க சிறப்புன்னு சொன்னப்போல் தங்கை நின்று செய்ய போகிறோம். இதுதான் அதில் நிர்வாகம் இருக்கிற இடம். உள்ளுக்கு போய் கதைக்கணும் பாருங்க. நயினாதீவு நயபூசி அம்மன் கோவில் நிர்வாக பணிமனை. இதுக்குள்ளே போய் கதைச்சிங்கண்டா சரி. நாங்கள் துறப்பு வாங்கியாச்சு. நாங்கள் ரூமுக்கு போகிறோம். நாங்கள் எங்கே என்னன்னா கடலில் காலையில் ஒழும்பி குளிச்சுட்டு 9:30க்குள்ள கோயிலுக்குள்ளே போகணும். என்ன 9:30 நாங்கள் தெரியாத ஆட்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். நல்ல விஷயத்தை செய்கிறதுக்கு 9:30க்குள்ளே கோயிலுக்குள்ளே வந்தால் சரி. உடுப்பு குளிக்க அந்த உடுப்பை கடல்லையே கலட்டி விட்டுட்டு வரணும். வேறு உடுப்பு போட்டுண்டு குளிக்கிற உடுப்பை வந்து எடுக்கக்கூடாது, கடல்லையே கலட்டி விடணும். இப்போ நாங்கள் ரூம் போய் பார்ப்போம். ரூமுக்கு போகிறோம். பாருங்க, இது அன்னதான மடம் இருக்குது. இங்கே வந்து எவ்வளோ அடியார்கள் வந்தாலும் தொடர்ந்து அன்னதானம் இருக்கும். உங்களுக்கு அன்னதானத்தையும் காட்டுறேன். இங்கே பார்த்தாலும் வேப்ப மரமாக இருக்குது, நல்ல குளுமையாக இருக்குது. மடத்துக்குள்ளேயே மடம் இருக்குது. பார்ப்போம் என்னம்மா இருக்குது.
இங்கே இந்த தங்குறதுக்கு மடத்துக்கெல்லாம் காசு ஒரு சதவம் எடுக்கையில் இரவு 8-9 மணிக்கு வந்து எங்களை கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் தந்து நல்ல வடிவாக உபசரித்தவே.
அம்மா ரூம் தந்ததே பார்ப்போம் எப்படி ரூம் இருக்குது. லைட்டை போடுங்கோ. இதுதான் படுக்க போகிறோம். இதுதான் அந்த ரூம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி, கோயில் தானே அட்ஜஸ்ட் பண்ணி படுப்போம். நாங்கள் இந்த ரூமும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி படுக்க போகிறோம். துப்புரவாக இருந்து நாங்கள் கொஞ்சம் கூட்டிகிட்டு கழுவினாங்க. இந்த இடத்துக்கு நான் வந்து துப்புரவாக இருக்கிற நல்லா தானே வடிவாக கழுவி கூட்டி நான் அதில் தங்க போகிற ரூம் பாருங்க. தான் மடம். பின்னுக்கு தான் டொய்லெட்டு எல்லாம் குளிக்கிறது எல்லாம் இருக்குது. ஆனால் ஓகே, துப்புரவாக இருக்குது. இப்படியே தொங்கல் மட்டும் ஆண்கள் பெண்கள் இருக்குது. இதுதான் மடம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இது வெள்ளப்பக்கம் இருக்கிற இடம், அன்னதான மடத்துக்கு பக்கத்தில். மடத்துக்கு இதுதான் மடம். இதுக்குள்ளால அன்னதானம் மடத்துக்கு போகிறோம். பொங்கலா சரிக்கிற வயிறுலாம்.
எதுக்கு பெரியம்மா?
காணும் காணும்.
இல்ல இங்க அது
இங்க பாருங்க.
இல்ல இல்ல
காணும் காணும்.
ஹலோ.
ஓ இல்லை, அவர் தெரியாதான் மிதிச்சவர். சுடுவோம். சுட சுட சாப்பிடணும். இதுதான் பொன்னச்சி பூவா, யாருக்கு தெரியும்? இதுதான் பொன்னச்சி. நல்ல வடிவான பூ, மஞ்சள் கலர்ல இருக்கு. இது நயினாதீவில் இருக்கு. பொங்கல் சாப்பிட போகிறோம் இரவு நயினாதீவில்.
நல்ல தமிழர் தானே, தமிழர் தானே.
இப்போ நாங்கள் பொங்கல் பாருங்க, ஒரு ஆள் தந்த வாதில் பொங்கல் அன்னதானத்துக்கு போயிட்டு நாங்கள் பொங்கல் சாப்பிட்டோம்.
உங்களுடைய
அம்மாளாச்சி எங்களை பசியோடு இருக்கக்கூடாதுன்னு பொங்கல் வந்துருக்குறோம். இங்கே பொங்கல் சாப்பிட்டு இந்த பூசை பார்க்க போகிறோம் 5:30க்கு. இப்போ 5:15.
நல்லா கொதிக்க கொதிக்க
பொங்கல். நாங்கள் ரூமை கழுவினோடைய ஈரமாக இருக்குது. அதோட மேசையிலேருந்து சாப்பிட்றோம்.
உங்களுக்கு தான் என்ன
ஹலோ குட்டி,
நீங்க போங்க, நான்
நீங்கள் வச்சுண்டு வாங்க. அப்புறம் நாங்கள் இப்போ பூசை துவங்குது 5:30க்கு உள்ளுக்கு போக போகிறோம்.
விற்று வாங்கியிருக்கணும். ஒரு ஆள் விற்க ஒரு ஆள் வாங்குறது. ஏரி ஒன்று கிடக்கு இந்த கையில். இங்க பாருங்க.
பாரும்மா,
குக்கு குக்கு குக்கு.
பாருங்க, ஜெர்மனி கொண்டு போகணுமா?
ஆ, நாங்க வீடியோல போட எங்களோட மகளுக்கு காட்டுவோம் நாங்க. ஐயோ கடவுளே, தாயை விட்டுட்டு எங்கேயோ ஓடிட்டு பாவம்.
இந்த கேட்டால் வந்து இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே தான் குளிக்க போகிறோம். பாருங்கள், சூரியன் எவ்வளோ அழகாக வார, வா என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த இதில் தோசம் கழிக்கிறாக்கள் குளிச்சுட்டு அதை உடுப்பை அதிலே கலட்டி விட்டு வேறு புது உடுப்பு மாற்றிட்டு வரணுமா. இதான் அது பாருங்கள், எவ்வளோ வடிவாக இருக்குது காலையில் நயினாதீவம்பா.
அதாவது இந்த நாகசாந்தி செய்கிற தம்பதிகள் கட்டாயமாக முதல் நாளே இங்கு வந்து நிற்றல் வேண்டும். அதே போல் இந்த நாகப்பிரதிஷ்டை செய்கிற இளம் கல்யாணம் கட்டாத பெண்கள் ஆண்கள் முதல் நாளே ஆலயத்தில் வந்து நின்று அந்த அதிகாலை 7 மணி பூசை பின் நடைபெறும் அந்த கடலில் குளித்து நாகப்பிரதிஷ்டை செய்கிறவர்கள் அந்த கடலில் குளித்து அவர்களும்.
அம்பாள்ட கேணி, எங்களோட நயனா நாகபூசணி அம்பாள்ட கேணி. இதில் வந்து இப்போ வந்து ஒருத்தரும் கால் கழுவுற இல்லை, முந்தி கால் கழுவினா இப்போ பாம்புகள் வந்து இதில் வாரத்தால் அதை அவைக்கண்டே ஒதுக்கி இருக்கிறோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அம்பா. இங்கே வந்து தங்கி நின்று செய்கிறதான் இந்த கோயிலுக்கு சிறப்பு. ஏன்னா அந்த காற்று இரவில் அம்மாளாச்சி அவர் சொன்ன மாதிரி அம்மாளாச்சி நடமாடி அவாட மூச்சு காற்றை எடுத்து இதில் நின்று உங்களோட நாகதோஷம் அதுகளை கழிக்கிறதான் உண்மையிலே நல்ல சிறப்புண்டு ஐயா சொல்கிறார். அது மாதிரி நீங்கள் நாகதோஷமோ உங்களுக்கு பிள்ளைகள் இல்லாத தம்பதிகளோ இங்கே வந்து நின்று தங்கி செய்கிறதே மிகச் சிறப்பு. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.